வணக்கம் நேர்களே. திரையுலகில் மிகவும் பிரபலமாக கொடிகட்டி பறந்தவர் வந்து என்எஸ் கிருஷ்ணன். அவர் இறந்த சமயத்தில் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அவர்கள் வந்து அவருக்கு சிலை வைக்கிறாரு. சிலை வச்சுட்டு மாலை போட்டுட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே ஒரே ஒரு சலசலப்பு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் கேட்குறாரு. அதுக்கு வந்து அதிகாரிகள்லாம் ஒரு சிறுவன் வந்து என்எஸ்கேக்கு போட்ட மாலையை எடுத்துக்கிட்டு ஓடுறான், அதை வந்து பிடிச்சி வாங்கி வச்சுருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, சரி அந்த சிறுவனை எங்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ஏன்பா நீ இந்த மாலையை எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த சிறுவன் என்ன தெரியுமா சொன்னால், எங்கள் தாத்தா இறந்து போயிட்டார், அவருக்கு போடுறதுக்கு வந்து மாலை இல்லை, அதனால தான் இந்த மாலையை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் சொல்கிறான். அந்த சிறுவனுக்கு அந்த தாத்தா மேலே எவ்வளோ ஒரு பிரியம் வச்சுருக்கான் பார்த்தீங்களா? இதுதான் தாத்தா பேரனோட அன்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சரின்னு சொல்லிட்டு ச எம்ஜிஆர் சொல்கிறாரு, என்எஸ்கே வந்து உயிரோடு இருந்தப்பையும் மற்றவங்களுக்கு உதவுனார், இப்போ சிலையாக இருக்கிறப்பையும் மற்றவங்களுக்கு உதவி இருக்கிறாரு. என்எஸ் கிருஷ்ணன் உயிரோடு இருந்தால் இதைத்தான் செஞ்சுருப்பார், அதனால் அந்த மாலையை வந்து சிறுவன்கிட்ட கொடுத்து அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை அனுப்பிச்சி வச்சாங்களாம். அப்படி என்எஸ் கிருஷ்ணன் வந்து வாழ்ந்த காலத்தில் தங்கிட்ட இருந்ததெல்லாம் அள்ளி அள்ளி தானம் பண்ணார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி ஒரு தானம் கொடுத்து வாழ்ந்த மனுஷன் யார் அப்படின்னாக்க திரையுலகில் என்எஸ் கிருஷ்ணன் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தடவை பெரியார் வந்து ஒருத்தர்கிட்ட பேசிகிட்ருக்கிறாரு. அப்போ என்எஸ் கிருஷ்ணனோட பேச்சும் வந்துச்சு. அதுக்கு அவர் கேட்குறாரு பெரியார்கிட்ட, உங்களை விட வந்து என்எஸ் கிருஷ்ணன் வந்து பெரிய மனுஷனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே பெரியார் என்ன தெரியுமா சொன்னார், ஆமாம் என்எஸ் கிருஷ்ணன் என்னை விட பெரிய மனுஷன்தான் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் சீர்திருத்த கருத்துக்களை வந்து மேடையில் பேசுகிறப்பெல்லாம் முட்டையை தான் வந்து என் மேலே வீசுவாங்க. ஆனால் இதே சீர்திருத்த கருத்துக்களை வந்து என்எஸ் கிருஷ்ணன் வந்து திரை உலகில் வந்து பேசுகிறாரு. அதை வந்து ஜனங்க காசு கொடுத்து போய் பார்க்குறாங்க. அப்போனா என்னை விட அவர் சிறந்தவர் தானே அப்படின்னு பெரியார் சொன்னாராம். அது மாதிரி என்எஸ் கிருஷ்ணன் வந்து சீர்திருத்த கருத்துக்களை திரையுலகில் நிறைய பேசுவார். அவர் வந்து ஒரு நாத்திகன், கடவுள் நம்பிக்கை வந்து அவருக்கு கிடையாது. அதனால் நாத்திகத்தை பற்றி நிறையா சொல்லுவார். அவர் ஒரு தடவை அவரோட நண்பர் வீட்டுக்கு மதுரைக்கு போகிறாரு. என்எஸ் கிருஷ்ணன் நண்பரோட அம்மாவுக்கு வந்து பக்தி ஜாஸ்தி. அவங்க வந்து நிறைய கோயிலுக்கு போவாங்க, அங்கேருந்து பிரசாதம் கொண்டு வருவாங்க, எல்லாத்துக்கும் திருநீறு குங்குமம் எல்லாம் கொடுப்பாங்க. அது மாதிரி என்எஸ் கிருஷ்ணன் அவங்க வீட்டுக்கு போனப்பையும் முருகன் கோயிலேருந்து அவங்களுக்கு பிரசாதம் வருது. உடனே அதை எடுத்துகிட்டு போய் என்எஸ் கிருஷ்ணன்ட்ட கொடுக்குறாங்க.
அவர் எந்த மறுப்பும் சொல்லலை. அவர் நாத்திகன், கடவுள் நம்பிக்கை அவருக்கு கிடையாது. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா மனம் கோணக்கூடாது அப்படின்றதுக்காக திருநீரிட்டு நெத்தியில் இட்டுக்கிறாரு. அதை பார்த்துக்கிட்டே இருந்த நண்பர் கேட்குறாரு, நீங்கள் நாத்திகனாச்சே, நீங்கள் எப்படி வந்து திருநீர் இட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து என்எஸ் கிருஷ்ணன் என்ன தெரியுமா சொன்னார், யாருமே பார்க்க முடியாத ஒரு கடவுளுக்காக கண்கண்ட தெய்வத்தை வந்து நாம் ஏன் மனசு கோண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராமா. அந்த மாதிரி அவர் நாத்திகனாக இருந்தாலும் கூட ஒருத்தர் மனது புண்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க செய்கிற விஷயங்களை வந்து மனசார ஏற்றுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இவரெல்லாம் மனுஷன் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு சமயத்துலேயும் அவர் நடந்துக்குவாராம். அப்படி ஒரு மேன்மையான ஒரு மனுஷன் வந்து என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள். தெரியாதவர்கள் வந்து என்எஸ் கிருஷ்ணனை வந்து படிங்க. அவர் திரையுலகில் என்ன மாதிரியான வேடங்கள் வந்து அவர் ஏற்று நடித்தார், என்னென்ன மாதிரியான சமூக சீர்திருத்த கருத்துக்களை வந்து அவர் சொன்னார் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக.